ம்
அம்மா எனக்கு ஒண்ணு
ஆ வைக்கிறேன்டா, சாப்பிட்றா ஃபஸ்ட்டு. அதை எடுத்து ஓரமா வை.
உள்ள சோறு கொண்டு போய்
நிதிஷு கிட்ட வா. எதுக்கு இவ்வளோ பெரிய இலையில அங்கே போனேன்?
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம்
ஐயம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் போம்மா கொஞ்சம் போதும்.
முட்டை குழம்பு
எனக்கு ஒரு கரண்டி சாப்பாடு.
கண்டி
எப்படி தான் மீனுக்குது மீன்?
சூப்பராக.
சூப்பராக இருக்குது. மித்ரா, அட்டகாசமாக இருக்குதா?
அப்படி கார்த்திகை வாங்கி
கார்த்திகெல்லாம் அவன் கோச்சப்படுறான்.
உடச்சு விடுறது பாப்பா. சோத்தை உடச்சு விட்றியே.
சாப்பாடு லைட்டாக அப்படி உடச்சு விடா, குழம்பு நடுவில் ஊற்ற.
என்ன முட்டை எனக்கு?
முட்டையை கீத்து விட்டுருக்கிறியா குழம்புல?
ம் ம்
நான் ஒரு முட்டை,
எப்படி நல்லா இருக்குதா?
மூணு முட்டை, கோழி முட்டை.
என்னடா உனக்கு முட்டையே?
முட்டையை அப்படியே வந்து கீத்தி விட்டுருக்குறாங்க.
ஏய் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கடா.
ம் எங்க
இது யாரா இந்த வேலை பார்த்தது?
நான் பப்படா.
நான் சாப்பிடல, நான் சாப்பிடல எடுத்து.
அப்பா சாப்பிட மாட்டேங்க, எனக்கு தெரியும்.
அப்ப யார்
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தண்ணி எங்க? தண்ணி கொண்டு வரலையாடாமா?
நான் அவனை எட்டார் சொன்னேன்.
தண்ணி பண்ண கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கணும் சாப்பிடும் போது. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. ஆனால் பார்த்து மீன் முள்ளை வந்து தனியாக எடுத்து வச்சிரு.
மீன் அப்புறம் தம்பிக்கிட்டேன்.
நல்லா இருக்கு.
பெரியம்மா சமைக்கிறது நல்லா தான், அம்மா சமைக்கிறது நல்லா தான்? இல்லை அங்கேயே சொல்லுவா.
அடுத்த அடுத்த வாரம் உங்கள் வீட்டுக்கு மீன் எடுத்துகிட்டு வரேங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிட்றதுக்கு உங்கள் மில்லுக்கு.
படிச்சு படிச்சு முடிஞ்சாட்டி லீவு விடுவாங்க.
அங்கே எடுத்துக்கோடா.
லீவில் இன்னொன்று எடுத்துக்கலாம் கார்த்திகா.
ஐயோ, இந்த முள்ளு மட்டும் எடுத்து கொடுத்துருமா. இந்த முள்ளுக்கும்
நான் சொல்றது முன்னா இருந்துக்கணும்.
நீ கறி மட்டும் எடுத்து சாப்பிட்றதாங்க. அந்த முள் அப்புறமா விட்டுரு, அம்மா எடுத்துக்கிட்டோம், அதை விட்டுரு. அதை விட்டுட்டு அந்த கறி மட்டும் எடுத்து சாப்பிடு.
எனக்கு அடியில் தோல் தான் பிடிக்கும்.
தோல் பிடிக்குமா? சரி, அப்படியே மென்று தின்னு.
அம்மா அம்மா குழம்பு
ம்
குழம்பு அதில் இருக்குது என்ன?
அவன் சாப்பிட்டு பாரு, அந்த சோத்து தின்னு பாரு எப்படி இருக்குதுன்னு. அம்மா முட்டை குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அதிகமாக வச்சா.